அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் காணொளியின் தலைப்பு திருக்குறளில் 11வது அதிகாரமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்ந்நன்றி அறிதல். தலைப்பிலேயே நமக்கு புரிஞ்சிருக்கும், நன்றின்ற ஒரு மிக அற்புதமான ஒரு உணர்வை நாம் எப்பொழுதும் மறக்கக்கூடாது அப்படின்றது தான். முதல் திருக்குறள், செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. அதாவது நாம் ஒருத்தருக்கு எந்த உதவியுமே செய்யாமல் இருக்கிற போது நமக்கு ஒருத்தவங்க உதவி செஞ்சுருந்தாங்க அப்படின்னா அது இந்த மண்ணுலகம் விண்ணுலகமும் நம்ம ரெண்டையுமே கையில் அவங்களுக்கு கைமாறாக கொடுத்தாலும் கூட அது ஈடாகாது. எப்படி இருக்கும்போது அப்படின்னா ஒருத்தருக்கு நாம் உதவி செஞ்சே இருக்க மாட்டோம், ஆனால் அவங்க நமக்கு தக்க சமயத்தில் உதவி செஞ்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட உதவிங்கிறது எந்த ஒரு விண்ணுலகத்துக்கும் ஒப்பிட முடியாது, மண்ணுலகத்துக்கும் ஒப்பிட முடியாது, அது அளப்பரியது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது, காலத்தினால் செய்த நன்றி சிறிது எனினும் ஞாலத்தின் மான பெரிது. ஞாலம்னா உலகம். ஒருத்தவங்களுக்கு நாம் ஒரு சரியான நேரத்தில் உதவி செஞ்சுருப்போம். அப்படிப்பட்ட அந்த உதவிங்கிறது என்ன அப்படின்னா அதோடைய இது சின்னதாக இருந்தாலும் அது ரொம்ப பெருசு. அந்த தக்க காலத்தில் கிடைச்ச உதவிங்கிறது ரொம்பவே பெரியது, அது இந்த உலகத்தையே விட ரொம்ப பெரியது அப்படின்னு சொல்கிறாங்க. உதவி சின்னதாக இருந்தாலும் அந்த தக்க காலத்தில் கிடைச்ச உதவிங்கிறது ரொம்ப பெரியதுன்னு சொல்லியிருக்கிறாரு. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. கடல் எவ்வளவு பெரியதோ அதை போன்றது இந்த உதவி. எப்போ பலனை எதிர்பார்க்காம செய்யக்கூடிய உதவி, அதோடைய தன்மையை நாம் ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா அது கடலை விட மிக பெரியதாக இருக்கும். அதனால் நாம் உதவி செய்யும் பொழுதும் நாம் என்ன செய்யணும், பலனை எதிர்பார்க்கக்கூடாது. அதே மாதிரி நாம் அவங்க செஞ்சிருக்கக்கூடிய உதவியை எப்பொழுதும் நினச்சி பார்க்கணும் அப்படின்றத சொல்கிறாரு. திணை துணை நன்றி செய்யினும் பனை துணையா கொள்வர் பயன் தெரிவார். அதாவது ஒருத்தன் ஒரு சின்ன அளவு, அதாவது திணை அளவுக்கு உதவி செஞ்சிருந்தா கூட அது அது எவ்வளவு ஒரு முக்கியத்துவமான உதவி அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு பெருசுங்கிறது தெரியும். திணையளவு உதவினா கூட அது பனையளவாக பார்க்கப்படும். ஏன் அப்படின்னா அது தக்க காலத்தில் செஞ்ச உதவி. உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. அதாவது நாம் ஒருத்தவங்க கிட்டேருந்து உதவியை வாங்கி இருந்திருப்போம், இல்லை ஒருத்தருக்கு உதவி செஞ்சிருந்திருப்போம். அப்படி பிரதிபலனாக நம்ம உதவி செய்வோம் இல்லையா, அது எப்படிப்பட்டது அப்படின்னா அந்த நபரை பொறுத்தது. அவங்க செஞ்ச அந்த உதவியுடைய, அவங்க இந்த ஹெல்ப் தான் பண்ணாங்க, அதனால் நம்ம திரும்ப அதே ஹெல்ப்பை திரும்ப செய்யலாம் அப்படின்றது கிடையாது. அவங்களுக்கு தக்க சமயத்தில் நாம் திரும்ப அது உதவணும் அப்படின்றத இதில் சொல்லியிருக்காங்க. மறவர்க்க மாசற்றார்கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு. அதாவது எப்பொழுதுமே தவறு செய்யாதவர்கள், குற்றமற்ற நபர்களுடைய உறவை நாம் எப்போவுமே என்ன செய்யக்கூடாது, மறக்கக்கூடாது. அதே போல் நமக்கு துன்பத்தில் நம்ம கூட இருந்தவங்களுடைய நட்பையும் அன்பையும் என்றைக்குமே கைவிட்டுடக்கூடாது. நமக்கு தக்க காலத்தில் கை கொடுத்து உதவினர்களை மறந்துடாமல் இருக்கணும். அதுதான் இந்த குறளினுடைய பொருள். அடுத்தது, எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. நமக்கு துன்பம் வரும்போதெல்லாம் அதை வந்து ஒரு நமக்கு கண்ணிலேருந்து கண்ணீர் வரும்பொழுது கையாக இருந்து துடைக்கக்கூடிய ஒரு நட்பு இருக்காங்க அப்படின்னா அவங்கள இந்த பிறவியில் மட்டும் இல்லாமல் ஏழு ஏழு பிறவிகள்லையும் அந்த உதவியினுடைய தன்மையை மறக்காமல் அவங்கள நாம் எப்பொழுதும் பாராட்டணும். அதே போல் நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நமக்கு ஒருத்தவங்க முன்னாடி உதவி செஞ்சுருந்தாங்க அப்படின்னா அதை நாம் மறக்கக்கூடாது. அதே போல் அவங்க ஏதாவது நமக்கு தீமை செஞ்சுருந்தாங்கன்னா அந்த கணமே நாம் மறந்துடணும். இதுதான் ஒரு சிறந்த அறம்ன்றதை சொல்லியிருக்காரு. கொன்றன்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும். ஒரு காலத்தில் நமக்கு வந்து உதவி செஞ்சுருந்துருப்பாங்க. பின்னாடி வந்து இன்னொரு காலத்தில் ஏதாவது சில நெருடல்கள், ஏதாவது துன்பங்கள் அவங்களால வந்திருக்கும். ஆனால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அவங்க செஞ்ச உதவியை மட்டும் நினச்சி பார்க்கணும். அப்படி நினச்சி பார்த்தோம் அப்படின்னா அதனால் மகிழ்ச்சி தான் ஏற்படும். அதே சமயம் அந்த தீமையை நினச்சி பார்த்தோன்னா அதனால் நமக்கு கஷ்டம்தான் வரும். அதனால் அவங்க செஞ்ச உதவியை நாம் நினச்சி பார்க்கணுன்றதை சொல்லியிருக்காரு. என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. எந்த அறம் செஞ்சவங்களாக இருந்தாலும் அந்த அறத்தை அழிச்சவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு அந்த வழியை வந்து போக்கிக்கிறதுக்கு ஒரு பிராயச்சித்தம் இருக்கும், ஏதாவது ஒரு திரும்ப வழி இருக்கும். ஆனால் இந்த செஞ்ச உதவியை மறந்துடுறாங்க இல்லையா, அவங்களுக்கு எந்த வழியுமே கிடையாது. அதனால் செய்நன்றி அறிதலுடைய மிக முக்கியமான சாராம்சமே என்ன அப்படின்னா, நமக்கு உதவி செய்தவர்களை நினச்சி பார்க்கணும், அவர்களை என்றைக்குமே மறக்கக்கூடாது. அதுதான் மிக சிறந்த அறம்ன்றதை வள்ளுவர் எடுத்துரைக்கிறாரு. நன்றி.